இன்றைக்கி நம்ம தென்காசியில் தாங்க ஒரு சூப்பரான வீடை பார்க்க போகிறோங்க. நாம் பார்த்துட்டு கூடிய இந்த வீடு தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் குத்துக்கல் வலசையில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. கிழக்கு பார்த்த ஃப்ளாட்டில் வடக்கு பார்த்து அருமையாக கட்டியிருக்காங்க. சிம்பிளாக நீட்டாக வந்திருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா பட்ஜெட்டில் இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரேட்டு பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதாங்க, பேசி கம்மி பண்ணிக்கலாம். ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் அருமையாக அந்த வீடு வந்திருக்குங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பத்துங்கிற சைஸில் வந்துருது. இதில் உங்களுக்கு ஒரு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. பொருட்கள் வைக்கிற ஸ்லாப் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் டைப் டாய்லெட்டு. இன்னொரு பெட்ரூமில் உங்களுக்கு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட் கொடுத்துட்றாங்க. ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் அருமையாக அந்த வீடு வந்து வந்துருதுங்க. இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு அப்ரூவ்டு லேஅவுட்டில் அமைஞ்சிருக்கனால தாராளமாக நீங்கள் லோன் போட்டு இந்த வீட்டை வாங்கிக்க முடியும். உங்களோட சிபில் ஸ்கோரும் சேலரி இருந்துச்சுன்னா நாங்களே உங்களுக்கு லோன் அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்துருது. கிழக்கு பார்த்த ஃப்ளாட்டு வடக்கு பார்த்து வாஸ்துபடி கொண்டு வந்திருக்காங்க. கிழக்கு பார்த்து சமைக்கிறபடி கிச்சனுமே பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா ஸ்பேசிஸான கிச்சன், பொருட்கள் வைக்கிறதுக்கு நிறையவே ஸ்பேஸ் இருக்குது. இன்வெர்டர் பாயிண்ட்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடை நீங்கள் நேரில் பார்க்கணும்னு வச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நேரடியாக உங்களுக்கு வீட்டை கொண்டு வந்து காமிக்கிறோம். இந்த வீடை நீங்கள் முடிச்சுக்கிறதுக்கு ரெண்டு பர்சன்டேஜ் கமிஷன் சார்ஜ் பண்ணுறாங்க. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் கூடிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். யாருக்கு உபயோகப்படுமோ நண்பரிடத்தில் அனுப்புங்க, ஃபார்வர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, பாய். நம்மளோட பேஜை ஃபாலோ பண்ணி.